மகாபெரியவாச்சரணம். வாழ்க்கையில நம்ம நல்லா வாழும் பொழுதும் சரி, துன்பப்படும் பொழுதும் சரி, நமக்கு அந்த கஷ்டங்கள் நேரக்கூடிய வேளையில எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த நாலு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையே அந்த நாலு பேர் சுற்றி தாங்க இருக்கும். அப்போ அந்த நாலு பேர் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா? அதுக்கு அழகா பகவான் கிருஷ்ணர் வந்து கீதையில சொல்லுவாராம். இப்போ கடவுளை வந்து வழிபடக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களே வந்து மொத்தம் நாலு பிரிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தருக்கு பேர் வந்து ஆர்த்தன், ஜிக்ஞாசு, அர்த்தார்த்தி, ஞானி. இது என்னங்க வாயிலே நுழையாத பேராக இருக்குது, இது என்னென்ன புரியலையே அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. சாதாரண ஒரு விஷயத்துக்கு இது இப்படி இருந்தால் இதற்கு வந்து இப்படி பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஆர்த்தன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு எப்போவுமே கடவுள் ஞாபகம் இருக்கா அப்படின்னா பிரச்சனை வந்தாதாங்க கடவுள் ஞாபகமே வரும். அப்போ இவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக இருக்க வாழ்க்கையில் பிரச்சனைன்னு வந்தால் சாமிக்கு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அப்புறம் அந்த பிரச்சனை தீர்ந்ததான் திருப்தி அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் சாமியை மறந்துடுவாங்க. அடுத்த பிரச்சனை வந்தாதான் சாமியோட ஞாபகம் வரும். சரிங்க, அர்த்தார்த்தி அப்படின்னு சொன்னோமே அப்படின்னா அதாவது கடவுள்கிட்ட இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும், சாமி நல்லா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது அவருக்கு எப்பவுமே பிரார்த்தனையும் பண்ணுவாங்க, ஆராதனையும் செய்வாங்க. நம்ம பார்த்துருக்கோம் நிறைய பேர் எவ்வளவு அழகா இவ்வளவு பூஜைகள் பண்றாங்க அப்படின்னா, ஆனா அதுல ஒளிந்திருக்கக்கூடிய அந்த பிரார்த்தனைகள், இந்த பூஜைகள் செய்தால் இந்த பலன், அப்ப அதை வந்து நம்ம ஸ்ரத்தையா பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, அதை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நல்லா பண்ணி இது இவ்வளவு சிறப்பா செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்றது. அப்ப செய்யறாங்க இல்லையா, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே கடவுள் பார்த்துக்கிட்டா இவங்களுக்கு போதும். அடுத்தது ஜிக்ஞாசு. இவங்க வந்து வாழ்க்கை பிரச்சனையை பத்தி கேட்காம கடவுள்கிட்ட என்ன கேட்பாங்க தெரியுமா? நல்ல கவனிங்க, எனக்கு நல்ல ஞானத்தை கொடு, ஆன்மீக எண்ணத்துடன் இருப்பதற்கு நீ தான் எனக்கு வழிகாட்டணும், இதையெல்லாம் காட்டக்கூடிய குருவை எனக்கு அறிமுகப்படுத்து அப்படின்னு வேண்டுவாங்க. அப்ப இந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா, இயல்பான ஒரு வாழ்க்கை. முதல்லாம் பார்த்தது நம்ம இயல்பா இப்ப இருக்கிற வாழ்க்கை. இதையெல்லாம் கடந்த ஒரு வேண்டுதல் தான் இவங்களோடது. அடுத்ததாக ஞானி. இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க, எதுவுமே கடவுள்கிட்ட கேட்கறது கிடையாது. அதாவது இவங்களுக்கு வந்து கடவுள் அப்படிங்கிறவங்க யாருன்னு தெரியும், அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க. கடவுள் ஏதாவது கொடுக்குறேன்னு சொன்னா கூட நீங்களே என்னோட இருக்கும் பொழுது எனக்கு வேற என்ன வேணும், உங்க புகழ வேணா எல்லாருக்கும் எடுத்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கே வரம் கொடுப்பாங்களா? இப்ப புரியுதாங்க அந்த நாலு பேர் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு. நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய யாரோ ஒரு நாலு பேரை சொல்றாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். இல்ல, எல்லாருமே இந்த நாலு பிரிவுல தான் வர்றோம். அப்ப நம்ம எந்த பிரிவுல இருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா இப்ப சொல்லும் பொழுது என்ன சொன்னோம், அடுத்தவங்களை பத்தி பேசும் பொழுது விமர்சனம், எந்த சமயங்கள்ல தான் நம்ம வந்து அந்த நாலு பேரை யோசிக்கிறோம் அப்படின்னா, அப்ப எல்லோருமே அந்த மூணாவது பிரிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா யாருமே இதை பத்தி யோசிக்க மாட்டாங்க, அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம தான் எதை பத்தியுமே நம்ம பத்தி கேட்க போறதே கிடையாது. எப்பவுமே கடவுள்கிட்ட அந்த ஞானம்ங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தானே கேட்க போறோம். ஏன் அப்படின்னா கடவுளுக்கு தெரியும் யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதையும் மீறி நம்ம கொண்டு போய் ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம் பாருங்க, அப்பதாங்க ரொம்ப சிரிப்பா இருக்கும். ஒரு தாய்க்கு தெரியாத தன்னுடைய குழந்தைக்கு என்ன வேணும் பார்த்து பார்த்து செய்வாங்களே, அந்த குழந்தை என்ன ஒவ்வொருத்தரையும் போய் அம்மா நீ எனக்கு இது செஞ்சு கொடு, அது கொடு, இது கொடு அப்படின்னா கேட்குது. இல்லை, அம்மாவுக்கு தெரியும் அடுத்தடுத்து இந்த குழந்தைக்கு என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி செய்யணும், எந்த வேலைக்கு இது நடக்கணும் அப்படின்னு. அதே தான் இவள் ஜெகத் ஜனனி. அந்த ஜெகத் ஜனனிக்கு தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு. கஷ்டங்கள் வரும் பொழுது, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் பொழுது, இந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்குவதற்கு பலத்தை கொடுன்னு வேணா கேட்கலாமே ஒழிய, எனக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த கஷ்டங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு சிற்பம் எப்படி வருதுங்க, ஒரு கல்லை வந்து அந்த உளி வச்சு செதுக்க செதுக்கத்தனை சிற்பம் வருது. அப்படித்தான் நம்மையும் இந்த கஷ்டங்கள் அப்படின்னு ஒரு உளியால வச்சு வச்சு செதுக்குறாருங்க. செதுக்கி அழகாக ஒரு நல்ல ஆத்மாவாக, அடுத்தது அந்த மோட்சத்தை மட்டும் வேண்டக்கூடிய ஒரு ஆத்மாவாக நம்மை மாற்றுகிறார். அதற்காகத்தான் இந்த நான்கு பேர் அப்படிங்கிற ஒரு பிரிவு. அப்ப நாம எந்த பிரிவுல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு கடவுள் சொல்றார். மகாபெரியவா சரணம்.